Hey all, welcome to AMIHAVlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்தி உங்களுக்கு சாஃப்டாக வர மாட்டேங்குதா, சப்பாத்தி எப்போ செஞ்சாலும் கல் மாதிரி போயிடுது, சாஃப்டாக இருக்க மாட்டுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டுக்கெலாம் சொல்யூஷனாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க எப்படி சப்பாத்தி சாஃப்டாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போமா? அதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு chappathi maavu, அதாவது கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1.5 கிளாஸ் வாட்டரில் ஒரு 2 ஸ்பூன் உப்பு உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு இருக்கு இல்லையா, அதை 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா அதை கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம டைரெக்டாக மாவில் போட்டால் கூட அந்த அந்த ஒரு ஒரு இடத்துல அப்படியே இருக்கும், கரெக்டாக அந்த மாவில் பசைய முடியாது. அதனால் இப்படி தண்ணியில் போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அதனால தான். அப்புறம் அந்த நெய்யை நம்ம போட்டு வச்சுருந்ததை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த மாவோட கலந்து விட்டுக்கோங்க. நெய்யை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அந்த ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். நெய்யை நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, உப்பு சோடாப்பெலாம் போட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக, எல்லா தண்ணியும் அப்படியே ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எங்கே பார்த்தாலும் தெளித்து விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு பிணையணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி ஊற்றி பிணையிறோம். ரொம்ப நம்ம அழுத்தம் கொடுத்து பிணையணும்லாம் அவசியம் கிடையாது.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை பிணைஞ்சி விட்டுக்கிட்டே இருங்க.
நீங்கள் ஒரே அடியாக அந்த தண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டாக்கா நீங்கள் வளர்த்துறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து சப்பாத்தியும் சரியாக வராது, சாஃப்டாகவும் இருக்காது.
இந்த மாதிரி நம்ம மாவை வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. நம்ம இது வைக்கிறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் எண்ணெய், நான் வந்து கடலெண்ணெய் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். கொஞ்சோண்டு ஆயிலை வந்து ஃபுல்லாக இந்த மாவு ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு 2 அல்லது 3 மணி நேரத்துக்கு அதை அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் நல்லா அது சாஃப்ட்னஸ் கொடுக்கும். உடனே நம்ம செஞ்சு உடனே சுட்டால் கூட அந்த சாஃப்ட்னஸ் வராது. அதுக்காக கொஞ்சம் நேரம் அப்படி பிணைஞ்சி
இந்த chappathi ஷீட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நான் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த இதில் சீட்டில் ஒட்டவே ஒட்டாது பாருங்கள். நான் ஒரு எந்த வித ஆயிலும் ஊற்றலை, மாவும் சேர்க்கலை. அதை வளர்த்தும் போது பாருங்கள் எவ்வளோ நீட்னஸாக அதில் ஒட்டாமல் அழகாக வருதுன்னு. டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன் லிங்க்கு, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி பால்ஸாக போட்டு இந்த மாதிரி எல்லா மாவையும் பிசைஞ்சி அதை வளர்த்தி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு பேனில், இன்றைக்கி நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். அந்த பேனில் என்ன பண்ணணும்னா ஃப்ளேம் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வைக்கணும். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சாக்கா ரொம்ப நேரம் நம்ம அதை போடுற மாதிரி இருக்கும். அதனால தான் அது ஹார்ட் ஆகுது. இது ஒரு சீக்ரெட்டு தான். இந்த மாதிரி எல்லா சைடும் பேனில் போட்டது பிறகு இப்படி இப்படியே அமுத்தி அமுத்தி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது உப்பி வரும் பாருங்கள். நம்ம இதை மேக் பண்ணும் போதும் எந்த வித ஆயிலும் யூஸ் பண்ண தேவையில்லை. நம்ம அதை வளர்த்தும் போதும் நம்ம எதையுமே யூஸ் பண்ணல. பாருங்கள் எப்படி சூப்பராக வருதுன்னு. கடைகளில் இன்ஸ்டன்ட் சப்பாத்தி அப்படின்னு மேக்கர்லாம் இருக்கும். அதெல்லாம் வாங்கி அதிகமாக சாப்பிடாதீங்க. அர்ஜென்ட்டுக்கு வேணால் வாங்கிக்கலாம், ஆனால் அதிகமாக அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி வீட்லேயே ஹைஜீனிக்காக செஞ்சு சாப்பிடுங்க. சில பேருக்கு சப்பாத்தி சரியாக வரலன்ட்டு தான் கடையில் வாங்குவாங்க. இனிமேலுக்கு அந்த பிரச்சனை வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பூரி எப்படி உப்பி வருமோ அந்த மாதிரி வருது பாருங்கள் சப்பாத்தி. ஆடில் தான் பார்த்துருப்போம். இந்த மாதிரி வீட்லேயே நம்ம இந்த மாதிரி செய்யலாம். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி. பாருங்கள், நான் அதை ப்ரெஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். எவ்வளோ சாஃப்ட்னஸாக எப்படி இருக்குது, பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். அதை நான் பிச்சு காட்டியிருக்கேன். எப்படி அது லேயர் லேயராக எப்படி அழகாக வருது பாருங்கள். இனிமேலுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சப்பாத்தி சுட்டு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு குறைய சொல்ல மாட்டாங்க சப்பாத்தி ஹார்டாக இருக்குன்னு. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். அன்றைக்கி நைட்டு dinner உக்கு முட்டை மசாலாவும் சப்பாத்தியும் தான் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த முட்டை மசாலா ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். இது போல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.